அஸ்ஸலாமு அலைக்கும். மீண்டும் மாலை நேரத்துக்கான மிக முக்கியமான செய்தி, மிகவும் சந்தோஷமான செய்தி, சில துக்கமான செய்தி, இந்த மாதிரி பல தகவல்களோடு தான் வந்திருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். தெரியாத நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் கிடைக்கும். எல்லாம் கிடைக்கிறதுக்கு முதல்ல சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரையலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நம்மளுடைய நிலைமை இருக்குது. வர வர நோய் ரொம்ப அதிகரிச்சுக்கிட்டே போகுது. டாக்டர்கிட்ட போய் கேட்டால், தம்பி இந்த ரெண்டு விஷயத்தையும் நீ சரியாக பண்ணினேன்னா உனக்கு நோயே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. இதை பற்றி அப்புறமா பேசலாம். வாங்க மிக முக்கியமான தகவலை பார்த்துடலாம். இலங்கை தூதரகம் இலங்கை தூதரகம் வெற்று வேற்றாக மாறிக்கிட்டு போகுது, வெட்டு வேத்தாக மாறிக்கிட்டு போகுது. எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாத ஒரு சூழல் உருவாகிட்டு இருக்குது. இலங்கையர்கள் தொழிலாளர்கள் இந்த நாட்டில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கான எந்த ஒரு உதவியுமே இலங்கை தூதரகத்தில் இல்லை. இதில் முக்கியமாக தமது சேவை காலம் முடிந்த பிறகும் கஃபீல் தன்னை அனுப்பாவிட்டால் எங்களுக்கு இதை தொடர்பு கொண்டு தெரிவிங்க அப்படின்னு நல்லா எழுதி போட்டிருக்கிறாங்க. ஆனால் அதை நடைமுறையில் செயல்படுத்துகிறாங்க இல்லை. இன்றைக்கி ஒரு பெண்ணுக்கு நடந்த மிகப்பெரிய ஒரு அநீதியை பற்றி சொல்ல போகிறேன். தயவு செய்து இன்றைக்காவது வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். வானிலை ஆய்வாளர் அல் ஹராவி தூசியுடன் கூடிய காற்று மற்றும் மழை நாளைய தினம் புதன்கிழமை மதிய நேரத்தில் இருந்து ஆரம்பித்து வியாழக்கிழமை மதியம் வரைக்கும் தொடரும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லா. அல்லாஹ் யத்திக்கில் ஆஃபியா. மாலி வசீர் ஷேக் ஃபஹத் யூசுப் சவுத் அல் சபா வசீர் தாഖிலியா வசீர் திஃபா الله يطول عمر. مشكور ما تقصر، انت خفو، انت شاطر، مشكور مشكور شيخ ما تقصر. هذا الموضوع البصمة البيومتريك مشكور ما تقصر، والله قسما بالله هذا حقنا وايد أحسن، تعبنا، مشكور. வாங்க செய்தியை பார்க்கலாம். மாண்புமிகு உள்துறை அமைச்சரின் உத்தரவுகள் மற்றும் அறிவுறுத்தல்களின் அடிப்படையில் குடிமக்கள் மற்றும் குடியிருப்பாளர்களுக்கு பயோமெட்ரிக் கைரேகை எடுப்பதற்கான காலக்கெடுவை நீடித்தல் செப்டம்பர் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை குடிமக்களுக்கும் டிசம்பர் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை குடியிருப்பாளர்களுக்கும் இந்த வருட கடைசி வரைக்கும் வெளிநாட்டவர்களுக்கான பயோமெட்ரிக் பஸ்மா நீடிக்கப்படுகிறது. முதல் துணை பிரதமரும் உள்துறை அமைச்சரும் பாதுகாப்பு செயலாளருமான உள்துறை அமைச்சர் ஷேக் ஃபஹத் யூசுப் சவுத் அல் சபாவின் உத்தரவுகள் மற்றும் அறிவுறுத்தல்களின் அடிப்படையில் இந்த சேவை திட்டங்களை மக்களுக்கும் குடியிருப்பாளர்களுக்கும் எளிதான முறையிலும் எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் பாதுகாப்பு ஸ்தாபனத்தின் ஆர்வத்தின் அடிப்படையில் இந்த பயோமெட்ரிக் கைரேகைகள் எடுப்பதற்கான காலக்கெடு குடிமக்களுக்காக மற்றும் குடியிருப்பாளர்களுக்காக நீடிப்பதை நாங்கள் அறிவுறுத்தல் தருகின்றோம்.
இதன் அடிப்படையில் நியமிக்கப்பட்ட மையங்களுக்கு செல்வதற்கு முன் சஹல் விண்ணப்பத்தின் மூலம் அல்லது மேட்டா தளத்தின் மூலம் சந்திப்பை முன்பதிவு செய்யுமாறு உள்துறை அமைச்சகம் அனைவரிடமும் கேட்டுக்கொண்டுள்ளது. ஏனெனில் முன் சந்திப்பு இல்லாமல் எந்த ஒரு குறிப்புகளும் பெறப்படாது. உங்களுக்கே தெரியும், இதுக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் இல்லை அப்படின்னு போய் நிறைய பேர் இந்த மாதிரி க்ரௌடில் மாட்டினாங்க, பல பிரச்சனைகள் உருவாகிச்சு. இது எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி. அல்ஹம்துலில்லா, ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜத் தொழுகையில் எல்லாமே முடிச்சுட்டு இந்த நியூஸ் போடும்போது துவா கேட்டது வாஜிப்பாக இருக்குது. அல்ஹம்துலில்லா. இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் நாட்களில் மற்ற விடயத்திலையும் கொஞ்சம் கால நீடிப்பு வந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அடுத்ததாக கால நேரங்கள் டிசம்பர் வரைக்கும் இருக்கப்படும் இந்த பயோமெட்ரிக் சிஸ்டம் காலை எட்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரைக்கும் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே போல் இது பார்த்தீங்கன்னா குற்றவியல் சான்றுகளின் பொது நிர்வாகம் ஃபர்வானியா கவர்னரேட் ஜஹரா தலைநகரம் கவர்னரேட் மற்றும் Hawally Mubarak Al Kabeer governorate, Ahmadi governorate, Jahra governorate, Al Ahmad நிறுவனங்கள் உம்முல் ஹைமான், ஜஹரா பழைய ஜஹரா போக்குவரத்து மையம், the Avenues Ministries complex, Al Koot mall, Capital mall, three sixty mall, இந்த அனைத்து தளங்களிலும் பயோமெட்ரிக் பஸ்மா காலை எட்டு மணி முதல் மாலை எட்டு மணி வரைக்கும் இனிமேல் உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் கிடைக்கும் சஹல் அப்ளிகேஷன் மூலம். அதே போல வான், தரை மற்றும் கடல் துறைமுகங்களில் இருபத்தி நான்கு மணி நேரமும் இந்த சேவை அமுலில் உள்ளது. இன்ஷா அல்லாஹ் பதட்டமே இல்லாமல் அடுத்த வருஷம் ஆரம்பிக்கும் வரைக்கும் உங்களுக்கு பயோமெட்ரிக் எடுத்துக்கொள்ளலாம். உண்மையிலேயே மஷ்கூர் மாத் கசர் ஷேக் ஃபஹத் யூசுப் சவுத் அல் சபாஹ் வசீர் தாக்கலியா அல்லாஹ் يطول عمر الله يعطيك العافية. مشكور ما تقصر. أمير البلاد شيخ مشعل أحمد الجابر الصباح حفظه الله ورعاه، مشكور ما تقصر، الله يطول عمر، الله يحفظكم، الله يعطيكم الصحة والعافية. مشكورين ما تقصر. பல நாள் போராட்டம், எல்லாரும் தலைவலியில் உட்கார்ந்துருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ் எல்லாமே சரியாயிடுச்சு. இன்ஷா அல்லாஹ் அடுத்ததாக எதிர்பார்க்கிறது இந்த பொது மன்னிப்பு. கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு நாற்பதாயிரம் பேர் சரி இந்த நாட்டை விட்டு பொது மன்னிப்பில் போகலை. ஏன்னா நிறைய ப்ரெஷர். அதே மாதிரி எங்களுடைய இலங்கை தூதரகம் மாதிரி இன்னும் சில தூதரகங்களில் வேலைகள் தாமதமாக ஸ்தம்பிதமாக இருக்கும். அதுலேயும் நம்பர் ஒன் முதல் இடம் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கொடுக்கலாம் எங்கட தூதரகத்துக்கு, இலங்கை தூதரகத்துக்கு தான் முதல் ப்ரைஸ். ஆஸ்கார் விருதோட கின்னஸ் அவார்டும் சேர்த்து கொடுக்கணும். தாமதத்தில் ஆமையை மிஞ்சினவங்க, ஆமை தான் உலகத்தில் மிக தாமதமாக போகும் அப்படின்ற கதையெல்லாம் இருக்குது. ஆனால் அதையும் மிஞ்சினவங்க எங்கட தூதரகம் ஷாதர். ஆனால் இன்னும் கொஞ்ச நாள் தான், இன்னொரு ஒரு பத்து நாள் பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த பதிவு செய்கிறது பத்தாயிரம் பேருக்கு மேலே பதிவு செஞ்சுட்டாங்க. ஆனால் இன்னமும் ஒரு ஆயிரம் பேர் போயிருப்பாங்களா, ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரு ஐயாயிரம் பேர் ஆறாயிரம் பேராவது இன்னும் இந்த பதினேழாம் தேதிக்கு அப்புறமாவது தாண்டாத பட்சத்தில் நிச்சயமாக குவைத்துடைய சமூக ஊடகங்களோட sarfan B A vlog தூதரகம் முன்னாடி வருவார். உள்துறை அமைச்சருக்கும் குவைத்துடைய மன்னருக்கும் தூதரகம் முன்னிலையில் நின்று பேட்டி கொடுப்பார். அது நிச்சயம் நடக்கும். வேகப்படுத்துங்க, இல்லைன்னா வெட்கப்பட்டு போவீங்க. எல்லாருமே பிரார்த்தனை பண்ணுங்க, இந்த பொது மன்னிப்பும் டிசம்பர் வரைக்கும் கிடைக்கணும் அப்படின்னு. ஃபெசனஸ்தா கடத்தல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட இரண்டு குடிமக்களுக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து மேல்முறையீட்டு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. குவைத்தில் கடத்தல், ஆள் கடத்தல் யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கடுமையான தண்டனை. ஒரு இராணுவ அதிகாரி தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். உரிமம் இல்லாமல், எந்த ஒரு அனுமதியும் இல்லாமல் துப்பாக்கியையும் தோட்டாக்களையும் எடுத்துச் சென்ற அவர் சில ஆசிரியர்களின் முகத்தில் துப்பாக்கியை வைத்தும் மற்றும் குடிபோதையில் வாகனத்தை தாறுமாறாக ஓட்டிய குற்றத்துக்காக இவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இராணுவ அதிகாரி, ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகாரி இந்த தவறு செய்தது மிகவும் பெரிய ஒரு ஆச்சரியத்துக்கு உள்ளாக்கி இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. ஒரு வெளிநாட்டு மனைவி, குவைத்தி குடிமகன் தனது வெளிநாட்டு மனைவியை அவருடைய நடத்தைகளில் சந்தேகம் இருப்பதாக கூறி டிஎன்ஏ பகுப்பாய்வுக்காக ஒரு புகாரை அளித்துள்ளார். இந்த புகாரின் அடிப்படையில் பகு பகுப்பாய்வுக்கு பிறகு குடிமகனின் வம்சாவளியை அவரது வெளிநாட்டு மனைவிடமிருந்து மறுத்துள்ளதாக தெரிவித்துள்ளது. எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு யாருக்கு தெரியும்? எல்லாமே டிஎன்ஏ எடுத்து பார்த்தா தான் தெரியுது. குவைத்துடைய அனைத்து பகுதிகளிலும் ஆரம்பிக்கும் திடீர் சோதனைகள். குவைத்துடைய முனிசிபாலிட்டி குவைத்துடைய முனிசிபாலிட்டியின் தலைவர் அல் முதைரி காலக்கெடு முடிந்த பிறகும் கூடாரங்களை திரும்ப பெறுவது, மீறுபவர்களுக்கு எதிரான சட்டத்தை அமல்படுத்துவதில் எந்த தளர்வும் இருக்காது. காலக்கெடு அறிவிப்பின் பிறகும் கூடாரங்களை தொடர்ந்தும் நடத்தி வரும் எவராக இருப்பினும் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை கடுமையாக எடுக்கப்படும். நல்லா பார்த்துக்கோங்க இந்த ரிசிப்டை. இந்த மாதிரி ஒரு ரிசிப்ட் உங்களுடைய கூடாரத்திலேயோ அல்லது உங்கள் வீட்டுக்கு முன்னாடியோ வாகனத்திலேயோ இருந்துச்சுன்னா கிழிச்சு வீசிடாதீங்க. அதுதான் முனிசிபாலிட்டியுடைய வார்னிங் லெட்டர். அதே மாதிரி முபாரக் அல் கபீர் பகுதி, இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய கூடாரங்கள், டெண்டுகள், துவானியாக்கள், கார்டன், பூங்காக்கள், தோட்டம் எல்லாமே அடித்து நவத்திட்டு வராங்க குவைத்துடைய முனிசிபாலிட்டி. எல்லாமே அரச நிலத்தை ஆக்கிரமித்த குற்றத்துக்காக. செடிக்கு தண்ணி ஊற்றுறது, கவ்வாச்சாய் துவானியாக்கு ஊற்றுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் கொஞ்சம் பேருக்கு இல்லாமல் போயிடும். ஏன்னா ஹதிகாவும் இல்லை, அந்த துவானியாவும் இல்லை, எல்லாமே அடித்து தூக்குறாங்க. அடுத்ததா குவைத்துடைய பல பகுதிகளிலையும் முனிசிபாலிட்டியின் வேட்டை ஆரம்பமாகியுள்ளது. இந்த சூழலில் பல இடங்களில் ரொம்ப நாட்களாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் வாகனங்கள் அனைத்தையுமே தட்டி தூக்குறாங்க.
வாகனம் மட்டுமல்ல, வெளிநாட்டவர்களுக்கு இடம் கொடுக்கும் குவைத்திகளுக்கு எதிராகவும் சட்டம் கடுமையாக்கப்பட வேண்டும். ஏனென்றால் பல வீடுகளில், குவைத்தி வீடுகளில் இன்னைக்கும் அறைகள் வழங்கி கொண்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னு ஒருத்தர் குற்றச்சாட்டு முன் வச்சிருக்கிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குவைத்தில் வெளிநாட்டவர்களுடைய அதிகரிப்பு, குவைத்துடைய வாகனங்களின் அதிகரிப்பு, இதனால் அதிகமான சன நெரிசல் உருவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் சொன்னாலுமே இந்த நாட்டில் ஒரு வீட்டுக்கு பத்து வண்டி இருக்கிறது குவைத்திகள்கிட்ட தான். வெளிநாட்டவர்னாலும் ஒரு வெளிநாட்டவர் ஒரு குடும்பத்துக்கே ஒரே ஒரு வண்டி தான் இருக்கும். ஆனால் குவைத்தி வீடுகளில் தான் அதிகமான வண்டிகள் இருக்குது. எத்தனை ஆயிரம் வெளிநாட்டவர்கள் வந்தாலும் அதில் ஒரு லட்சம் பேர் வந்தால் அதில் ஆயிரம் பேருக்கு கூட லைசன்ஸ் கிடைக்கிறதுல சாத்தியம் இல்லை. உங்களுடைய கருத்துக்கள் என்ன மறக்காமல் தெரிவிங்க. அடுத்ததா ஃபர்வானியா பகுதிகளில், ஃபர்வானியா கத்தா ஒன்றில் ஒருத்தரை அடித்து விட்டுட்டு ட்ராக் ட்ரைலர் வண்டி அடித்து விட்டுட்டு எஸ்கேப் ஆகி ஓடி இருக்கிறாரு. அவரை விரட்டி பிடிச்ச நபர் குற்றச்சாட்டு ஒன்று முன் வச்சிருக்கிறாரு. போலீஸ் அதிகாரிகளுக்கு மூணு நாலு தடவை கால் பண்ணியும் வரல அப்படின்னு. இதே சம்பவம் நம்மளுடைய பணிப்பெண்ணுக்கும் நடந்திருக்குது.
الشاحنات تدش على أماكن السكنية اللي فيها جهال أربعة وعشرين ساعة بالشوارع، وهذا وصمخة إن شاء الله. هذا دش طال عمرك كان ينزل وانت بكرامة حاوية زبالة، كان يدعمني وينحاش، ودعمني وين؟ صب الدوار شارع وزحمة، كان يدعمني وينحاش وأنا صفطه هني، وكان أدق على الدوريات. دقيت هذه ثالث مرة أدق على الدورية، يقولوا لي الحين يتواصلون وياك، وما حد تواصل وياي للحين، وأنا موقفة هني ومعطل نفسي ومعطلة معاي. وتوني دقيت على المندوب تو يرد علي، قاعد يقول لي بكل برود آه العربية تأزت. يعني أنت قاعد بدل ما تقول لي العربية تأ... أنت ليش ما تكلم عاملك يا أخي؟ هذا لو دعم له طفل و... ومو شايفه دعم الطفل وانحاش، ما حد يدري عنه أصلا.
ஆக்சிடென்ட் பண்ணி விட்டுட்டு தப்பி ஓடினவரை பிடிச்சி வச்சிருக்கேன், சீக்கிரமாக வாங்க அப்படின்னு கால் பண்ணால் இதோ வரேன் இதோ வரேன் இதோ வரேன்னு மூணு தடவை அவர் கால் பண்ணியும் வரவே இல்லை. எவ்வளோ நேரமாகுது தெரியுமா அப்படின்னு அந்த நபர் திட்டுறாரு. அதே மாதிரி ஒரு பணிப்பெண்ணு என்னைய கொல்ல போகிறாங்க, என்னைய காப்பாற்றுங்க சார் அப்படின்னு அழுது புலம்பி கத்தி கதறி சொல்லியும் இதோ வர்றாங்க இதோ வர்றாங்க வந்துட்டாங்களா வந்துட்டாங்களான்னு ஒன் ஒன் டூலேருந்து அடிச்சு கேட்குறாங்க. இதோ வரேன் இதோ வரோன்னு போலீஸ் அதிகாரிகள் சொல்கிறாங்க. கடைசியில் ஒரு பத்து நிமிஷம் போகலை, அந்த பணிப்பெண்ணை வந்து வீட்டு ஆளுங்களே பிடிச்சி அவங்க ஃபோனெல்லாம் பறித்து சிம்மெல்லாம் உடச்சி போடுறாங்க. அப்போ எங்கேருந்து தான் நம்மளுக்கு நியாயம் கிடைக்கும்னு தெரியலையே. தொழிலாளர்களுக்கு எந்த பக்கம் இருந்து பாதுகாப்பு வரும்னே தெரியலை. இந்த தொழிலாளர்களுக்கான நியாயத்தை கேட்டு வரக்கூடிய எங்களை மாதிரி ஆட்களுக்கு காகங்கள் என்றும், ஃபேமஸுக்காக நாங்கள் பாடுபடுறோம் அப்படின்னும், எருமை மாடுகள் என்றும் சில ஏஜென்ட்கள் திட்டுறாங்க. ஏன் எங்களுடைய தூதரகத்திலேயே சோசியல் மீடியாவில் நம்பாதீங்க, யூடியூப்காரனெல்லாம் லைக்குக்காக போய் சொல்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி ஹாஸ்பிட்டலுக்கு போனால் டாக்டர் என்ன சொல்கிறாரு, தம்பி நீ டைமுக்கு சாப்பிட்றது இல்லை, அதனால உனக்கு கேஸ்ட்ரிக், ஏதோ கேஸ்ட்ரிக் மாத்திரை கொடுத்துருக்குறேன், அதை சாப்பிடு. தலைவலி ரொம்ப அதிகமாக இருக்குதா, தலைக்குள்ளே ஊசியால் குத்துற மாதிரி வலிக்குதா, அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தூக்கம் இல்லை, ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் தூங்குங்க, அப்புறம் உங்களுக்கு தலைவலியும் சரியாக போயிடும். உங்களுக்கு வேறு எந்த நோயும் இல்லை, இந்த ரெண்டு நோய் தான் இருக்குது, ஒன்று தலைவலி, ஒன்று கேஸ்ட்ரிக். இது ரெண்டுக்குமே காரணம், அதுக்குரிய மருந்து சொல்யூஷன் உங்கள் கையில் தான் இருக்குது. டைமுக்கு சாப்பிடுங்க, டைமுக்கு தூங்குங்க, எல்லாமே சரியாக போயிடும். ஆனால் அதை நான் இன்னைக்கு வரைக்கும் கடைப்பிடிக்க முடியலை. முடியாததுக்கு காரணம், ஒரு நாளைக்கு ஐநூறு பேர் மெசேஞ்சரில் மெசேஜ் பண்ணுறாங்க. ஒருத்தருடைய மெசேஜாவது இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே ரிப்ளை தராமல் விட்டுருக்கேன்னா யாராவது வந்து சொல்லுங்கள் பார்ப்போம் கமெண்டில். எனக்கு மெசேஜ் போட்டவங்க இது வரைக்கும் பதினாறாயிரம் பேர் என்னுடைய பர்சனலாக கான்டாக்ட் பண்ணியிருக்கிறீங்க. யாருக்காவது ரிப்ளை பண்ணாமல் விட்டுருக்கேன்? இந்த வீடியோ ஆரம்பித்த இத்தனை நாளைக்குள்ள ஒரு நாளைக்கு நாலு வீடியோ, சிங்களத்தில் ரெண்டு வீடியோ, தமிழில் ரெண்டு வீடியோ, எத்தனை மணி ஆகினாலும் வருதா இல்லையா? எவ்வளவுத்தை தியாகம் பண்ணுறோம், எவ்வளவுத்தை இழக்கிறோம். என்னையே நான் இழந்துக்கிட்டு இருக்கிறேன். ஆனாலும் நாங்கள் மக்களுக்காக சேவை செய்கிறோம். மக்கள் சம்பளமாக கொடுக்குறாங்க. ஆனால் சம்பளம் எடுத்தும் வேலை செய்கிறதுக்கு தாமதம் ஏன்? இலங்கை தூதரகமே, மக்களே சிங்களம் தெரிஞ்சவங்க இந்த வாய்ஸை கேளுங்க, தமிழ் வாய்ஸும் பின்னால் வரும். தூதரகத்துக்கு கேட்க வைங்க இந்த வாய்ஸை.
මල්ලි අපේ මහත්තයා ඔය මේ ගෙදරට ඇවිල්ලා මාස හයක් විතර වෙනකොට මට හොඳට සීනි වැඩි වෙලා නැගිට ගන්න බැරුව කාමරේටවත් එන්න දෙන්න නැතුව පඩි පෙළේ දවස් තුනක් හිටිය නැගිටින්න බැරුව වමනේ දදා කලන්තය ඇදිලා. එතකොට මං මේ වීඩියෝ කෝල් අරන් ඒජන්සියට එහෙම කතා කරා. කතා කරාම අපේ මහත්තයා ගියා එම්බසියට, මේ බදුල්ල එම්බසියට. ඊට පස්සේ බදුල්ල එම්බසියට ගියාම පැමිණිල්ලක් දාන පැමිණිල්ල ලියාගත්තේ නැතුව ඒ වෙලෙම බදුල්ල එම්බසියෙන් මැඩම්ට කතා කරා. ඒ නුවර නුවර ඒජන්සියේ මැඩම්ට ඒ වෙලෙම කතා කරාලු පැමිණිල්ල ලිව්වේ නැතුව. ඇයි මෙන්න මේ ඔයාට විරුද්ධව පැමිණිල්ලක් දාන්න ඇවිල්ලා. ඊට පස්සේ එයා කිව්වා මේ හරි මේ ඔය මම ඔය ගෙදර මාස හය ඉන්න මාස හය ඉන්නකොට මං ගෙන්නවල දෙන්නම් කියලා. එහෙම ඉන්න පිටට ඉතින් මට හරි ගියා, සනීප වුණා. දවස් හතර පහක් වැඩ කරන්නේ නැතුව හිටියා. පඩිය කපාගත්ත දවසට ඩිනාර් පහ ගානේ. එහෙම වැඩ කරලා පාඩුවේ හිටියා. පැමිණිල්ල ලියාගත්තේ නෑ. පැමිණිල්ල දාන්න ගියාම දාලා තිබුණ නැතුව මේ මැඩම්ට කතා. මේ මැඩම් පොරොන්දු වුණා මාස හයකින් ලංකාවට ගෙන්නවල දෙනවා කියලා. එයාලා ඉල්ලන ගාණක් බඳින්න ඊට පස්සේ එම්බසියෙන් කියලා තිබුණා මෙයා ඔය අපේ මහත්තයාට කියලා තිබුණා ඔයා සල්ලි බඳින්න එපා. එයාලට මේ සල්ලි බැඳලා ගෙන්නවන්න කියන ගෙන්නවලා දුන්නට පස්සේ විදේශ සේවාවකට ඇවිල්ලා සල්ලි බඳින්න කියලා. එහෙම කියලා පැමිණිල්ල ලියා ගන්න තිබ්බේ නෑ මල්ලි. ඒක වෙලා දැන් මාස හත අටක් වෙනවා ඉතින්. කිව්වට ඉතින් දැන් මහ ඇත්තම කතාව මල්ලි මහත්තයා මං ආවේ නෑ කියලා දැන් ඒ මාස දෙකමාරක් තුනක් තිස්සේ මහත්තයා මට කතා කරන්නේ නෑ. මට කෝල් ගන්න බැරි වෙන්න ෆෝන් එකත් එයා කුඩු කරලා. දරුවෝ කතා කරනවා මහත්තයා කතා කරන්නේ නෑ දරුවෝගේ ෆෝන් එකකින්වත්. මම එන්න පුළුවන් එන්නේ නෑ කියලා අවුරුදු දෙකයි මාස හතරක් වෙනවා. එයාටත් දුක් විඳ ඇති කියලා ෆෝන් එක රණ්ඩු වෙලා මාත් එක්ක ෆෝන් එක තලලා කතා කරන්නේ නෑ මල්ලි. එහෙම යන්න කියන්න කෙනෙකුත් නෑ ඉතින්. බලන්න මං දැන් දුවටවත් කියන්නම් මෙහෙම කියනවා මේ මෙහෙම පොළොන්නරුවේද කොහෙද පැමිණිලි දාන තැනක් තියෙනවලු එම්බසියක්. විදේශ සේවා එකක්. මේ අක්ක කෙනෙක් ඉන්නවා මේ දෙහිඅත්තකණ්ඩියම අක්ක කෙනෙක් මේ අපි ළඟ ඉන්නවා. එයා කතා කරලත් මට කිව්වා නංගි පොළොන්නරුවේ තියෙනවා දුවට හරි ගිහින් පැමිණිල්ලක් දාන්න කියන්න කියලා. මං මල්ලි දුවට කියලා බලන්නම් බලන්න දැන් කෝල් එකක් අරන්. මල්ලි මම ඔය නම්බරේට කතා කරා පොලිසියට හොඳද? ඊට පස්සේ ඔය නම්බරේට තුන් ගමනක් කතා කරාට පස්සේ මගේ ඇඩ්‍රස් නම්බර් ඔක්කොම ඉල්ලගෙන මේ ගෙදර ගාවට එනවා කිව්වා මාව ගෙනියන්න. ඊට පස්සේ ආයි එයාම එයාලම කතා කරලා මට නම්බරයක් දුන්නා එකයි එකයි දෙකට කතා කරන්න කියලා. ඒකට කතා කරලා කිව්වම එයාලා හතර ගමනක් මට කෝල් අරගෙන ඇහුවා කෝ මේ පොලිසියෙන් ආවද ආවද කියලා. මං කිව්වා නෑ කියලා. ඊට පස්සේ මේ ආයි මං හතර ගමනක් ගත්තා. කොහොම හරි මේ පොලිසියට කතා කරා කියලා කොහොම හරි දැනගෙන වෙන්න ඇති ඇවිල්ලා මේ මාව පෙරලලා මාව බිම දාගෙන ඔක්කොම එකතු වෙලා මගේ ෆෝන් එක අරගෙන මගේ සිම් එක ගලවගෙන ඔක්කොම කරා. හොඳද? ඊට පස්සේ මං ඒ වෙලාවෙත් ලයින් එකේ මේ කෝල් ගත්තා. උන්ට කෝල් ගත්ත පොලිසියට. හොඳද? එනවා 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 කිව්වා ආවේ නෑ මල්ලි. ඔය ඉතින් ඔය පොලිසිය වුණත් බොරුනේ කරන්නේ මල්ලි. ඒ වුණාට කද්දාමල කෙනෙක් වැරදි කරා නම් ඒවට නම් නීතිය තියෙනවා. කද්දාමලාට නීතිය නෑ මල්ලි. හොඳට කතා කරා. ඉස්සෙල්ලා පිරිමි කෙනෙක් කතා කරා බාබා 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 බය වෙන්න එපා බාබා. ඔයාට ගහන්න බයින්නේ නෑ. ආ ඔයාට පුළුවන් ද පැනලා පොලිසියට එන්න? මං කිව්වා පැනලා එන්න බැරි නිසා තමයි ඔයාලට කතා කරන්නේ. හරි ගෙදර ගාවට දැන් එන්නම් දැන් එන්නම් කියලා ඊට පස්සේ ගෑනු කෙනෙක් කතා කරේ. පොලිසියෙන් ආවද ආවද කියලා ඇහුවා. ඒ වුණාට මේ වෙනකන් ආවේ නෑ. සිම් එකත් ජත්ත මල්ලි. දැන් ඔය ගෙදර වයිෆයි එක දාලා තියෙන්නේ. කලින් දාපු එක. සිම් එක අරගත්ත දැන් ඉල්ලුවා සිම් එක නෑ බිඳලා වීසි කරා කිව්වා. ආ ඩිනාර් හතක් දීලා සිම් එක ගෙනාවේ. ඩිනාර් පහක් තියෙනවා සිම් එකේ.
පොලිසියත් ඉතින් නීතියක් නෑ ඉතින්. එම්බසියට කතා කරාම එම්බසියට මේ එන්න කියනවා, ඒජන්සියට කතා කරාම ඒජන්සියෙන් කියනවා එම්බසියට පැනලා යන්න කියලා. දැන් ඒක මං ආයි කතා කරා. කතා කරාම කියනවා පොලිසියට කතා කරන්න කියලා. මං කිව්වා පොලිසියටත් කතා කරා ඔයාලා කියන්න කලින් කියලා. බලන්න මල්ලි, ඔ මේ ඕවත් දාන්න ප්‍රවෘත්ති වලට ඔය නම්බරෙත් එක්කම දාන්න ඕන. මේ වගේ විදිහට මේ වගේ ඉජහර වලින් කතා කරලා තියෙනවා. ගමන් දොළහක් කතා කරා. කතා කරන එයාලත් හය ගමනක් මට ගත්තා. අරන් ආවද ආවද කියලා ඇහුවා. මේ වෙනකන් ආවෙත් නෑ මල්ලි. දැන් මල්ලි ඊට පස්සේ ඔක්කොම වෙලා මේ කියනවා මගේ ඩිනාර් දෙසිය හැත්තෑවක් දෙන්නේ නැල්ලු. ගිය මාසේ පඩිය දුන්නේ නෑ. මේ මාසේ පඩිය දෙන්නෙත් නැල්ලු. ජූලි පඩියෙන් ටිකට් එක හදලා යවන්නල්ලු. මේ ඩිනාර් දෙසිය හැත්තෑවක් දෙන්නේ නැල්ලු. මං ඒක මං ඔය බෑග් ටිකත් අරගෙන ගියා. ඇයි කිසි වරදක් නැතුවනේ. ඊට පස්සේ බෑග් ටිකත් අරන් පල්ලෙහාට ගියා ඒජන්සියට ගිහින් දාන්න කියලා. නෑ ඒජන්සියට ගිහින් දාන්න පව්. මේ උඹ වෙන ගෙදරකට විකුණයි. මාස දෙකක මං කිව්වා කමක් නෑ කියලා. ඊට පස්සේ නෑ නෑ මං ජූලි මාසේ අනිවාර්යෙන් යවනවා. හෙට ටිකට් එක ගෙනල්ලා පෙන්නනවා කිව්වේ. හෙට බාබා කියන්නේ එයාගේ පුතා. පුතා හෙට එනවා. හෙට ෆෝන් එකට දානවා කිව්වේ ටිකට් එක. දෑවම මං ඔයාලට දාන්නම් බලන්න. ඇත්ත එකක්ද බොරු එකක්ද කියලා. ජූලි මාසේ පඩියෙන් ටිකට් එකට සල්ලි දෙනවා කිව්වා. එතකන් ටිකට් එක දැන් දානවා කිව්වා. මොකද්ද කර කියනවා කිව්වා. ඉතින් මම ඕවා දන්නේ නෑ මල්ලි. දැන් එහෙම පොරොන්දු වෙලා බෑග් ටික අරන් උඩට යන්න කිව්වා මට. අනිවාර්යෙන් ජූලි පහළොව වෙනකොට ලංකාවට අරිනවා කියලා. ඇත්තද බොරුද දන්නේ නෑ මල්ලි. මාව ඒ වගේ කී ගමනක් රැවට්ටුවද මල්ලි. ලංකාවට බඩුත් දෑව යන්න. ඒ දාලත් යන්න දුන්නේ නෑ බොරු කරේ. මං කිව්වා ඔයා බොරු කියන්නේ. අල්ලාහ් දෙයියෝ මේ ඕවා දන්නවා. අල්ලාහ් මං මුස්ලිම් නෙමෙයි. ඒ වුණාට මං දන්නවා අල්ලාහ් දෙයියෝ සත්තයි කියලා. අල්ලාහ් දෙයියෝ විතරයි දන්නේ බොරු කියනවා. නෑ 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 මේ සැරේ නෑ. අනිවාර්යයෙන්ම යවනවා. පහළොව වෙනකොට ටිකට් ගෙනල්ලා අද හෙට ටිකට් හෙට ගෙනල්ලා පෙන්නනවා කිව්වා. පහළොව යන්න ටිකට් පහළොව හරි දාසය හරි. ෆෝන් එකට දාන්නම් කිව්වා. මං ඉතින් දන්නේ නෑ. මං පුළුවන් වුණොත් ඔයාලට දාන්නම් ඇත්තද බොරුද කියලා බලා ගන්න. ඉතින් මේ මේ නම්බර තියෙනවා. නම්බර අරක මේකේ දානවා මේ කද්දාමලාට මේ දුකක් කරදරයක් නම් පොලිසියට කතා කරන්න කියලා. ආ ඕවා මේ කද්දාමලාට මේ අයිති ඒවා නෙමෙයි. කද්දාමලාට කානිවෙල් නෑ. කද්දාමලාට නීති රීති නෑ මල්ලි. හරි මල්ලි, ඔයාට බුදු සරණයි. දැන් දෑවට ඉතින් දැන් මේකට වයිෆයි නෑ. පල්ලෙහාට ගිය වෙලාවක ඕනායි. දැන් ඉතින් මං ආවා උඩට. හරි මල්ලි. හරි ඔයාටත් වදයක්ද දන්නේ නෑ පැටියෝ. අර දැන් ඔයත් මං ගැන බලන් ඉන්නවනේ මොන හරි දෙයක් කියපු නිසා. ලංකාවේ කමටවත් මල්ලි ජාති භේද කුල භේද ඕනේ නෑ මල්ලි. කවුරු කැපුවත් එක ලේ මල්ලි. අපි හැමෝම එක දාඩිය බින්දු දාන්නේ මල්ලි. ඔයාලත් වචනෙන් හරි අපි වගේ අහිංසක ගෑනුන්ට පිහිට වෙනවා. ඒ පින ඇති මල්ලි. මේ සල්ලි බාගෙ දීලා මොනව කන්න බොන්න දුන්නත් වැඩක් නෑ මල්ලි. අසරණ ගෑණියෙකුගේ හිතකට සැනසෙන්න වැරද්දක් වෙච්ච කෙනෙකුට පිහිට වෙන්න වචනකින් හරි ඒ වචනේ තමයි මල්ලි තියෙන සැනසීම.
කෑම බීම අපි රට ඇවිල්ලා දුක් විඳිනවා තමයි. ඒ වුණාට ඔය සල්ලිත් බල්ලෙක්වත් වටින්නේ නෑ මල්ලි. අපි මේ තනි වෙලා. ඒව වටිනව ලංකාවේ ඉන්න අයට. අපි පඩිය ගත්ත රොටියක් කාලා අපි ඇව්වා. ලංකාවේ ඉන්න අයට වටිනවා. හැබැයි ලංකාවේ ඉන්න අයත් ඒ වගේ දුක දන්නේ නෑ මල්ලි. ඔයාලා දන්නවා කද්දාම කෙනෙක් විඳින දුක ඔයාලට ඇස් වලට පේන්නේ නැති. සමහරට මේ වගේ අපි වගේ දුක් විඳින අය ඔයාලගේ ඇස් වලටත් පෙනිලා නැතුව ඇති අහලා විසක්ක මල්ලි. ඔයාලගේ ගෙවල් හොඳ හින්දා ඔයාලගේ ගෙවල් වල කද්දාමලාට එහෙම නැතුව ඇති. කරන්න දෙයක් නෑ මල්ලි. මේකත් අපි පෙර ආත්මවල අපේ ආගමේ හැටියට පෙර ආත්මවල කරන්න නැති පව්. මේ ආත්මේ නම් කුරා කූඹියෙකුට පවක් කරලා නෑ මල්ලි. මොනා කරන්නද, අපේ කර්මය ගෙවන්න ඕන. බලමු වෙන දෙයක් මල්ලි. අල්ලා දෙයියන්ගේ පිහිටයි මල්ලි. ඔය ටිකත් බලමු, අල්ලා දෙයියන්ටම බාරයි මල්ලි.
இந்த சம்பவம் சிங்களம் தெரிஞ்சவங்களுக்கு விளங்கியிருக்கும், சிங்களம் தெரியாதவங்க நல்லா கேட்டுக்கோங்க. இவங்க வந்து ரெண்டு வருஷம் நாலு மாதம் ஆகியும் வீட்டை விட்டு அனுப்புகிறாங்க, இல்லை பிடிச்சி வச்சிருக்கிறாங்க, பலவந்தமாக வச்சிருக்கிறாங்க. கால் பண்ணி நான் இதுலேயே சொன்னேன், இந்த முன்னாடியே போட்டேன், இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள் ஏதாவது பிரச்சனை. நான் அதுக்கு கால் பண்ணால் ஒன் ஒன் டூ கால் பண்ண சொல்லியிருக்காங்க. ஒன் ஒன் டூ கால் பண்ணால் போலீஸ் வருது போலீஸ் வருதுன்னு அவங்க சொல்கிறாங்க. வந்துடுச்சா வந்துச்சான்னு ஒன் ஒன் டூலேருந்து கால் பண்ணி கேட்குறாங்க. ஆனால் யாரும் வரல. கடைசியில் மாமாவும் பாபாவும் வந்து ஃபோனை பிடுங்கி சிம்மு கார்டை உடச்சி போட்டு அந்த பெண்ணை மறுபடியும் ரூமில் அடைச்சி வைக்கிறாங்க. தூதரகத்துக்கு கால் பண்ணினா
Johnny Johnny yes papa, telling lies no papa, open your mouth. <laughs>
Nonsense. இப்போ கேளுங்க, அக்காமா இல்லாதவங்க என்ன அளவு கஷ்டப்படுறாங்க, தூதரகத்துக்கு வந்து அவங்களுடைய நடைமுறைகள் எப்படி இருக்குது, எப்படி அழகாக நீங்கள் கவனிக்கிறீங்க, கேளுங்க இந்த சகோதரியுடைய வாய்ஸை.
மற்றது ராஜா, எம்பிசில வந்து எதுவுமே குயிக்கா செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. என்னன்னு கேட்டா ஆட்கள் போகணும்னு போலின்ல வச்சுக்கிட்டு சரியா தண்ணி இல்லாம சாப்பிடாம வந்திருப்பாங்க. இப்ப என்ன பொறுத்தளவுல நான் காலையில எத்தனை மணிக்கு போனேன்னு சொல்லுங்களேன், ஒன்பது மணிக்கு போனேன்னு சொல்லுங்களேன். வரல. நாங்க பேஸ்புக்கு போட்ட பிற்பாடு நீங்க வாங்க பேஸ்புக்கு எங்க போடுறீங்க, எங்க சொல்றீங்க? பாதி நம்பரை கடைசிக்கு போன ஒரு நம்பரை போடுறீங்க, முதலுக்கு போன ஒரு நம்பரை போட மாட்டேங்கிறீங்க. ஏன் அப்படி செய்யறீங்க? அப்ப அந்த ஆட்கள் போயிட்டு வேலையை விட்டுட்டு அவங்க காசு டிக்கெட்டுக்கு போடணும், எவ்வளவு பிரச்சனைகளுக்கு மூஞ்சி கொடுக்கணுமா இருக்குல்ல. அவங்க பத்து ரூபாய் சம்பாரிச்சா தான் நாளைக்கு அவங்க டிக்கெட்டை போட்டுக்கிட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி காசு இல்லைன்னு சொன்னா எம்பிசி கொடுக்க போகுதா டிக்கெட்? இல்லையே ராஜா, யாருமே கொடுக்க போறது இல்லை. அப்ப அதெல்லாம் மனுஷர்கள் வந்து கஷ்டம் தான். வெளியில பாஞ்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க எது எதுக்கு முகம் கொடுத்துருப்பாங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனையா இருக்கும். இப்ப எனக்கு இருந்தாலும் நான் பாஞ்சு ஒரு எட்டு மாசம்னு சொல்லுங்களேன், நாங்க டிக்கெட்டுக்கு புக் பண்றதுக்கு நாங்க காசு தேடிக்கணும், அங்கங்க டாக்ஸி பிடிச்சி போறதுக்கு நாங்க காசு தேடிக்கணும். இதெல்லாம் எங்களுக்கு பெரிய செஞ்சு கொடுக்கலையே எம்பிசில இல்லையா? ஒரு டோக்கன் நம்பரை கொடுக்கறது, ஒரு ஆறுதலுக்கு வந்து இதுல என்ன அவங்க வந்து அந்தந்த இதுகளை மட்டும் ஒரு போம்ல அதை இதை கம்ப்யூட்டருக்கு போட அதுக்காக தான் செஞ்சு கொடுக்குறாங்க, ரைட். அதையும் வந்து எங்களுக்கு சரியா செஞ்சு கொடுக்கலன்னு சொன்னா வேலையே ராஜா. மற்றது வந்து பாவம், வயசு போனவங்க, ரொம்ப வயசு போனவங்க தண்ணி இல்லாம சாப்பாடு இல்லாம வந்து அழுதுகிட்டு புலம்பிக்கிட்டு ஆஹ் அவங்க எவ்வளவு கஷ்டப்படுத்துறாங்க. ஆஹ் டோக்கன் நம்பரை அவங்க வந்து பாப்பா வாங்கி வச்சுக்கிட்டு சும்மா வந்து இன்னும் இன்னும் வரல, இன்னும் ஸ்ரீலங்காவுக்கு போயிருக்குது, இன்னும் டாக்குமெண்ட்ஸ் வரல, நாங்க பார்த்து தான் சொல்லுவோம் அப்படின்னு சொன்னா என்னைக்கு பார்த்து சொல்ல போறீங்க? இப்ப நான் கூட ரெண்டு மாசம் கிட்ட.
ஆகுதே. போயிட்டு நம்ம நான் ரெஜிஸ்டர் பண்ணி இப்போ ரெண்டு மாசம் ஆகுது. இப்போ எனக்கு இன்னைக்கு வரல, நீங்க போங்கன்னு சொன்னா நாங்க எங்க போவேன்? அப்புறம் நான் இன்னைக்கு போயிட்டு வந்துட்டு நாளைக்கு போய் டாக்ஸி பிடிச்சி நான் போவா? அப்ப ஓ இந்த யூடியூப்ல எல்லாம் பாருங்க, செய்தியெல்லாம் வாசிக்கிறவங்க என்ன சொல்றாங்க, ஆஹ் உங்களுக்கு ஃபேஸ்புக்ல வரும், இவங்கள்ட்ட நம்பருங்கெல்லாம் வரும், நீங்க போயிட்டு எடுங்க அப்படின்னு. நம்பர்கள் வருது சரி, முதல்ல போயிட்டு பாரம் கொடுத்தவங்களோட நம்பர் வர மாட்டேங்குதே, கடைசியா போயிட்டு இருக்கிறவங்களுக்கு நம்பர் வருது. அப்ப முதலுக்கு பாரம் கொடுத்தவங்க நம்பர் எங்க போகலையா? ஸ்ரீலங்காவுக்கு போகலையா? ஆஹ் இல்லாட்டி ஸ்ரீலங்காவுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரலையா? அது ஒண்ணுமே தெரியலையே. அப்ப என்னோட நாங்க அன்னைக்கு நாலஞ்சு பேர் போய் நாங்க ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு என் கூட்டாளி பிள்ளைங்களாம் அந்த நம்பர் எல்லாம் எடுத்துருச்சிங்க, ஒயிட் பாஸ்போர்ட் எடுத்துருச்சிங்க. அப்ப எனக்கு எப்படி இன்னைக்கு வர இல்லைன்னு சொல்லணும்? நீ போயிட்டு வாரக்கிழமை வான்னு சொன்னா எந்த நேரம் எங்களுக்கு போயிட்டு வேற இந்த லீவ் கொடுப்பாங்களா ராஜா? கொடுக்க மாட்டாங்க. எங்களுக்கு அப்படி லீவ் ஒன்று கொடுக்க மாட்டாங்களே. அதுல வேற லீவு கொடுத்தாலும் காலையில போனா அந்திக்கு வந்துடணும், வேலைக்கு நாங்க நிக்கணும், வேலை செஞ்சாதான் எங்களுக்கு சம்பளம். நாங்க இப்ப வெளியில பாஞ்சிட்டோம்னு சொல்லிட்டு எங்களுக்கு எந்த ஒரு சந்தோஷமும் இல்லை. நாங்க பத்து ரூபா தேடிக்கணும், அதுல நாங்க டிக்கெட்டை போட்டுக்கணும், நாட்டுக்கு அனுப்பணும். எங்களுக்கு சரியான வேலைகள் இங்க. என்ன கேட்டா எங்க கையில காசு இருந்தா தான் நாங்க டிக்கெட்டை போட்டு அந்த டைம்ல எங்களுக்கு போகலாம். அதுவும் இல்லைன்னு சொன்னா எங்களுக்கு கேளாது, நாங்க அஞ்சு பத்தை தேடிக்கணும். இதே டைம்ல நாங்க எம்பேசிக்கு போறதுனால அங்கே இந்த மாதிரி செய்யறதுனால நாங்க எங்க போறது? ஏன் எங்களை எம்பேசில எப்படி? ஆஹ் பாவம் தானே ராஜா. இன்னைக்கெல்லாம் நான் அவ்வளவு ஒரு கவலை, வயசு போன அம்மா மார்கள்லாம் இருக்கிறாங்க வெயில்ல உட்காந்துக்கிட்டு. நம்மளுக்கும் அம்மா அந்த மாதிரி அம்மா அப்பாலாம் இருக்கிறாங்களே வயசு போனவங்க இல்லையா? அதுதான் நான் யோசனை பண்ணேன். கேட்டா எங்களுக்கு சரி, நாங்க எங்களுக்கு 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 கணக்கான வயசு சரியா, வயசு போனவங்க வந்து இன்னும் எவ்வளவு கஷ்டத்துல விழுந்து அனுபவிக்கிறாங்க இல்லையா? சரியான கவலை. பச்சை தண்ணியை குடிச்சுக்கிட்டு ஏன் இந்த பாஸ்போர்ட் வந்துச்சுன்னா நாங்க நாட்டுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை தான் எல்லாமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஆசையை அவங்களுக்கு கிடைக்கணும்னு சொன்னா அவங்களுக்கு எவ்வளவு ஒரு வேதனையா இருக்கும். ஒவ்வொரு அம்மா மாதிரி அழுகுறாங்க. ஆஹ் பாவமே. ஆஹ் அப்ப அதெல்லாம் சரியான மாதிரி பாவம் ராஜா. என்னன்னு கேட்டா எனக்கு நடந்த இன்னைக்கு கூட அந்த ஒரு ஒரு விஷயம் நான் சொல்ல வந்தது என்னன்னு கேட்டா, எம்பிசிக்கு வந்த பிற்பாடு அதிர்ச்சி தானே, போங்கிறாங்க அங்க போங்கிறாங்க. மனுஷனுக்கு வந்து டென்ஷன். ஒரு மனுஷனுக்கு வந்து தெரியாட்டி அவங்களுக்கு வந்து அந்த அறிகுறிகளை கணக்கா சொல்லி கொடுக்கணும். இதெல்லாம் அப்படி இல்லையே. ஆஹ் දැන් යන්නකෝ ලබන සතියේ එන්නකෝ ලංකාවේ ඉඳලා තවත් මොනවද ඩොකියුමන්ට්ස් ආවෙන්න அப்படின்னு சொன்னா அந்த மக்கள் எங்க போவாங்க ராஜா? ஒண்ணுமே தெரியலையே. அதே அதே டென்ஷன்ல இன்னைக்கு ஒரு புள்ள ஒண்ணு வந்து அங்க அந்த ஜெயில் சாப்பாடு போயிட்டு சீல் இருக்கிற இடத்துல வந்து ஒயிட் பாஸ்போர்ட் வாங்காம வந்துருச்சு. சரியா, அங்க உள்ள கவுண்டருக்கு பாக்குற நேரம் ஒயிட் பாஸ்போர்ட் இல்ல. அதுக்கு இல்ல அதுக்கு பிற்பாடு ஒரு போலீஸ்காரர் வந்து சொல்றாரு, யார் சிலா நீங்க எனக்கு இருக்கா அப்படின்னு. நான் சொன்னேன் நான் தான் இருக்கேன் அப்படின்னு. அதுக்கு பிற்பாடு அவங்களுக்கு அந்த டேபிள்ல உள்ள ஒயிட் பாஸ்போர்ட் எடுத்து அந்த பிள்ளைக்கு காட்டுறாங்க. ரூ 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 ஜிபி சப்பாரா அந்த ஒயிட் பாஸ்போர்ட் வேறேன் தாலி புக்குறான். அதெல்லாம் எவ்வளவு ஒரு பாவம், எவ்வளவு டென்ஷன் படுத்துறாங்க எம்பிசில. அவங்க என்ன அதுக்கு வந்திருக்காங்க? நம்ம ஒரு சலுகைகளை சொல்லி ஆறுதல் படுத்துறதுக்கு, தெரியாதவங்களுக்கு சொல்லி கொடுத்து ஆறுதல் படுத்துறதுக்கு தான் அவங்க இருக்காங்க. இன்னைக்கு அவங்க இருக்கிறதுன்னு சொன்னா நம்மளுக்குனால தான் அவங்களுக்கு சம்பளம், இல்லாட்டி அவங்களுக்கு சம்பளம் எடுக்கிற சான்ஸே இல்லை. அவங்களோட மக்கள் இல்லையா, ஸ்ரீலங்கா எம்பிசின்னு சொல்றது வந்து அவங்களும் ஸ்ரீலங்கா, நம்மளும் ஸ்ரீலங்கா. நம்ம மக்கள் எல்லாம் இப்படி பரிதவிக்கிறாங்களே, நம்ம இதை செஞ்சு கொடுக்கணும், ஆஹ் தெரியாதவங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்கணும், ஒரு வயசு போன அம்மா அவங்களுக்கு நம்ம இந்த ஒரு உதவியை செய்யணும் அப்படின்னு அவங்க தான் ஆறுதல் படுத்தணும். இந்தியா எம்பிசிலாம் பாருங்களேன், குயிக் குயிக்கா இன்னைக்கு போறாங்க, நாளைக்கு ஒயிட் பாஸ்போர்ட் எடுத்து அனுப்பிடுறாங்க. அவங்கள மனசுல ஏன் எம்பிசி ஸ்ரீலங்கா எம்பிசி குயிக் இல்ல? ஆஹ் பாதி ஒயிட் பாஸ்போர்ட் வந்திருக்கு கொடுக்காம அதை வச்சுக்கிட்டு வெயில்ல ஏன் காயடிக்கிறாங்க, ஏன் மனுஷனை சாவடிக்க பாக்குறாங்க? எனக்கு நடந்தனால நான் சொல்றேன், இன்னைக்கு எனக்கு அப்படிதான் நடந்துச்சு.
இந்த உள்துறை அமைச்சருக்கு அல்லாஹ் நன்மையை கொடுக்க, இன்னும் அவருடைய ஆயுஷை நீடிக்க, அவர் வந்ததுக்கு அப்புறம் அல்ஹம்துலில்லாஹ் அந்த பொது மன்னிப்பு கிடைச்சிச்சு. ஆனால் இந்த பொது மன்னிப்பை குவைத்துடைய அரசாங்கம் வழங்கியும் அதை செயல்படுத்தி கொடுக்கறதுக்கு ஏன் வலிக்குது உங்களுக்கு? இலங்கை அரசாங்கத்தோட பேசுறதுக்கு ஏன் உங்களால் முடியலை? இலங்கையிலேருந்து கொழும்புல இருந்து வரல, கொழும்புல இருந்து வரலன்னா பேசுங்க. தூதுவர் எதுக்காக இருக்கிறீங்க? பேசுங்க, கோல் பண்ணி சொல்லுங்க, அவசரமாக அனுப்ப சொல்லி. கவர்மெண்ட் இருக்குத்தானே, அனில் இருக்கிறாரு, மாங்காய் இருக்கிறாரு, எல்லாருமே இருக்கிறாங்க தானே நாட்டில். பேசுங்க, கவர்மெண்டோட பேசி வேகமாக அனுப்ப சொல்லுங்க. இந்த நாட்டில இருந்து மக்களை நேரத்தோடு அனுப்பினா தானே மறுபடியும் இந்த நாட்டுக்கு திரும்பி அவங்களும் வர முடியும். சட்டவிரோதமாக எத்தனை பேர் இந்த நாட்டில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நிச்சயமாக சொல்கிறேன், இலங்கை தூதரகம் என்ன நடவடிக்கை எடுத்தாலும் சரி, என்னுடைய முடியை கூட பிடுங்க முடியாதவங்களால நான் எல்லாமே லீகலாக ப்ரூஃபோட தான் இது எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அதுக்கு மீறி செய்யணுமா இருந்தால் என்னுடைய உயிரை மட்டும்தான் உங்களால் எடுக்க முடியும். அதுவும் நான் பத்து பேரை தாண்டி தான் என்னுடைய உயிரை கொடுப்பேன். சும்மா லேசாவெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போக முடியாது. அப்படின்னா தூரத்தில் இருந்து இல்லாட்டி முதுகில் தான் குத்தணும் நீங்கள்லாம். என்ன நடந்தாலும் சரி, இந்த பொது மன்னிப்பு காலகட்டம் கடைசியாக நெருங்கும் போது நான் துவா செஞ்சுக்கிறேன், இந்த டிசம்பர் வரைக்கும் சரி இந்த பொது மன்னிப்பை கொடுக்கணும் அப்படின்னு. ஒருவேளை இதுதான் கடைசி வாய்ப்பாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக குவைத்துடைய அனைத்து சமூக ஊடகங்கள், Kuwait T V, Tafteesh, Kuwait news, Majlis, Alrai, எல்லா பத்திரிகைகளும் தூதரத்துக்கு முன்னாடி வரும். நான் நிச்சயமாக தூதரத்துக்கு முன்னாடி நின்று பேட்டி கொடுப்பேன். இது சத்தியம். உங்களுடைய வேகம் எந்த அளவுக்கு இருக்குன்றதை இதுக்கு பிறகு பார்ப்போம். நீங்கள் வேகமாக செயல்படாத பட்சத்தில் நிச்சயமாக இது நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கடைசி வரைக்கும் பார்த்து எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. சம்மந்தப்பட்டவர்களுக்கு போய் சேரும் வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.